ஜான் ஜெபராஜோடு கூட பிரதர் ஜஸ்டினோடு கூட இது போல் கள்ள உபதேசத்தை பிரசங்கிக்கிற ஓப்பனாக சொல்கிற ஹைப்பர் கிரேஸ், ப்ராஸ்பரிட்டி காஸ்பல், பிறகு சாவாமை, சாதியை பார்க்கிறவர்கள், இதெல்லாம் கள்ள உபதேசங்க. கள்ளர்கள், கள்ளர்கள், தேவனுக்கு விரோதிகள் அவர்கள். இது போல் தவறு செஞ்சாலும் அவர்கள் யாரை குறித்து போதிக்கிறார்கள்? இயேசு குறித்து போதிக்கிறார்கள். You got it? உங்களுக்கு விளங்குச்சுங்களா? இந்த சமயத்தில் அவங்களை குறித்து தவறாய் பேசுகிறவர்கள் கண்களில் பாவம் செய்யலையா?
ஜான் ஜெபராஜ் ஆராதனை என்கின்ற பெயரிலே மக்களை என்டர்டெயின்மெண்ட் செய்கின்ற நிகழ்வுகளை நடத்தி அதன் மூலமாக மக்களை மகிழ்வித்து இதுதான் ஆராதனை, இப்படி கூத்தடிப்பு தான் ஆராதனை என்று சொல்லி மக்களுடைய மனங்களை ஏமாற்றி அதன் மூலமாக பெருத்த பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர். அப்படிப்பட்டவர் தன்னுடைய சொந்த குடும்பத்தை தள்ளி வைத்துவிட்டு வேறொருவருக்கு மனைவியாக இருக்கின்ற பெண்களை தன் பக்கமாக இழுத்து தவறான வாழ்க்கை வாழ்ந்து நான் தான் நடத்தி கொண்டிருந்த அந்த கூடுகை மக்களாலேயே துரத்தி விடப்பட்டவர், ஓடி ஒளிந்து கொண்டவர். ஆனாலும் அவரை பின்பற்றுகின்ற முட்டாள் ரசிகர்களுடைய கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு கொஞ்சமாவது உங்களுடைய அறிவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த ஜான் ஜெபராஜ் என்கின்ற கள்ளனை விட்டு விலகுங்கள், நீங்கள் தேவனால் காப்பாற்றப்படுங்கள் என்று சொல்லி ஆலோசனை கூறும்போது அதை கேட்கிற ஜான் ஜெபராஜ் ஆதரவாளர்கள் சொல்வது என்ன தெரியுமா? உங்களுக்கு அன்பே கிடையாது, உங்களுக்கு ஜான் ஜெபராஜ் மீது அன்பு இல்லை, ஆகையால் தான் அவனை குறை கூறுகிறீர்கள், அவனுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள் என்கிறதாக சொல்லுகிறார்கள்.
ஜான் ஜெபராஜ் அவர்களே இன்றைக்கு ஏதோ தவறி விட்டார், எழுதோ விழுந்து விட்டார், இப்படி செஞ்சிட்டார், அப்படி செஞ்சிட்டார் என்று அவர் மேல இல்லாததை பொல்லாததை அப்படியாக புரிந்து கொண்டு யூடியூப்ல ஹைலைட் ஆகுகிற அத்தனைக்கு அத்தனை பேர்களுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் பார்க்கிறார். அன்பு இல்லையா? பரிதாபம் இல்லையா? ஒரு இரக்கம் இல்லையா? மன்னிக்கிற மனப்பான்மை இல்லையா? பொல்லாத கூட்டமே.
உண்மையிலேயே எனக்கு ஜான் ஜெபராஜ் மீது அன்பு இல்லையா? அப்படி கிடையாது. உண்மையிலே எனக்கு ஜான் ஜெபராஜ் மீது மிகுந்த அன்பு இருக்கிறது. ஜான் ஜெபராஜ் மீது மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜை பின்பற்றி அவரது ரசிகர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் மீதும் எனக்கு அன்பும் அக்கறையும் இருக்கிறது. ஆகவே தான் ஜான் ஜெபராஜ் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி இதிலிருந்து அவர் மனம் திரும்ப வேண்டும், இதெல்லாம் ஒரு தவறான செயல், இது வேதத்திற்கு முரணான செயல் என்று சொல்லி ஆதாரத்தோடு வெளியிடப்படுகிறது. உண்மையிலே அன்பு என்று சொன்னால் ஒரு மனிதன் தவறு செய்யும் போதும் அதை சுட்டிக்காட்டாமல் இருப்பது அல்ல. அதிக ஞானம் பெற்ற சாலமன் எழுதும் போது என்ன எழுதுகிறான் தெரியுமா? சிநேகிதன் அடிக்கும் அடிகள்
உண்மையானவைகள்.
ஆனால் சத்துரு இடும் முத்தமோ வஞ்சனை உள்ளவைகள். அப்போ ஒருத்தன் முத்தமிடுகிறான், ஒருத்தன் கொஞ்சி குழாவுகிறான் என்கிறதற்காக அது அன்பின் என்று அர்த்தம் அல்ல. அதே போல ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் கண்டிக்கிறான் என்கிறதற்காக அது அன்பு இல்லை, அது சிநேகிதன் இல்லை என்றும் அர்த்தம் அல்ல. அன்புக்குரியவர்களே, நாம் எதை வைத்து ஒருவருக்கு அன்பு இருக்கிறது இல்லை என்று தான் தீர்மானிக்கிறோம்? ஒருவன் முத்தமிடுகிறானா, பசப்பு வார்த்தைகள் பேசுகிறானா, அப்போ இவன் மிகுந்த அன்புள்ளவன். ஒருத்தன் கண்டிக்கிறானா, ஆக்ரோஷமாக பேசுகிறானா, ஒருத்தன் திருந்த வேண்டும் என்று சொல்லி தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டுகிறானா, அப்போ அவனுக்கு அன்பே கிடையாது என்பதாக நாம் எண்ணிக்கொள்ளுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. இப்போ கடவுளை குறித்து வேதாகமம் சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அவர் அன்புள்ளவர். அப்போ அவருடைய அன்பு எப்படிப்பட்டது பாருங்கள். அவர் மனிதர்கள் மீது கொண்டுள்ள அன்பினால் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தவர், தன்னையே கொடுத்த கடவுள். அவர் சொல்லுகிறதை பாருங்கள், துன்மார்க்கன் கெட்டவன், அயோக்கியன், சாவது எனக்கு பிரியமா? கடவுள் கேட்கிறார். இல்லை, துன்மார்க்கன் சாவது எனக்கு பிரியமே கிடையாது. ஆண்டவருக்கு அந்த துன்மார்க்கன் மேல் அன்பு இருக்கிறது. அப்போ அதற்காக அந்த அன்பை ஆண்டவர் எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நீ துன்மார்க்கனாக இருக்கிறாயா, பரவாயில்லை இருந்துக்கோ, இப்படி துன்மார்க்கமாகவே இருந்துக்கோ என்று ஆண்டவர் சொல்ல வேண்டுமா? இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், அவன் அந்த துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம். அப்ப துன்மார்க்கனை அந்த துன்மார்க்கத்திலிருந்து மனம் திரும்பி பிழைக்க வைப்பதற்கு ஏதுவான செயலை செய்வதுதான் அன்பு. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ துன்மார்க்கனை நோக்கி நீ எச்சரிக்காவிட்டால் அந்த துன்மார்க்கன் தன்னுடைய துன்மார்க்கத்திலே சாவான். அப்போ துன்மார்க்கனை பார்த்து எச்சரிக்க வேண்டும். எதற்காக? அவன் பிழைப்பதற்காக. ஒருவேளை அவன் மனம் திரும்பலாம் அல்லவா? நம்முடைய எச்சரிப்பை கேட்டு, நம்முடைய கண்டிப்பை கேட்டு, நீங்கள் இன்றைக்கு குறை சொல்லுகிறீர்கள் என்று அந்த குறை சொல்வதை கேட்டு அவன் எச்சரிக்கப்பட்டு மனம் திரும்பலாம். துன்மார்க்கனை பார்த்து வேத வசனங்களின்படி எச்சரிப்பு கொடுக்காவிட்டால் அவன் அந்த துன்மார்க்கத்திலே சாவான். அவனுடைய இரத்தப்பழி யார் எச்சரிக்கவில்லை அவர்கள் மேல் இருக்கும், யார் அதை கண்டிக்கவில்லை அவர்கள் மேல் இருக்கும். அந்த துன்மார்க்கனை பார்த்து எச்சரிப்பு கொடுத்து அவன் மனம் திரும்ப வேண்டும், அவன் பிழைக்க வேண்டும் என்கின்ற ஆசையினால் அவன் அந்த எச்சரிப்பு கொடுக்கிறார்கள் அல்லவா, அது தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. காரணம், ஆண்டவருக்கு துன்மார்க்கன் மனம் திரும்பி பிழைக்க வேண்டும், அதுதான் தேவனுடைய அன்பு. தேவனுடைய அன்பை உடையவர்கள் துன்மார்க்கர்களை பார்த்து தடவி கொடுத்து கொண்டிருக்க மாட்டார்கள், அவர்களை கண்டிப்பார்கள். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படியானால் ஜான் ஜெபராஜிடத்தில் போய் தனியாக சொல்ல வேண்டியதுதானே? இவர் சொல்லுகிறதை பாருங்கள்.
உங்களுக்கு அருமையான ஆலோசனை சொல்றேன். நீங்க ஒரு 4 பேரை கூட்டு போய் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களை சந்தித்து, பாஸ்டர் உங்களை குறித்து இப்படி கேள்விப்படுறேன், உங்களுக்காக ஜெபம் பண்றேன், நீங்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டீங்க, இந்தாங்க ஒரு காணிக்கை, இந்தாங்க ஒரு வேத வசனம், நம்ம கூடி ஜெபம் பண்ணலாம், உங்களை ஜெபத்துல தாங்குறோம், யார் உங்களுக்கு விரோதமா பேசுறது அவங்களை கண்டித்து உணர்த்தி சகோதரனை நீங்க தாங்கி இருக்கிறீங்களா அன்பினால.
அடா, ஜான் ஜெபராஜ் தேவ ஊழியனே இல்லை, அவனுக்கு எதற்கா போய் காசு கொடுக்க வேண்டும்? அவன் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து கொடுக்கிறான், அவனை ஊக்கப்படுத்துவதற்காக போய் காசு கொடுக்க வேண்டுமா? என்னையா பிதற்றுகிறாய்? அப்போ ஜான் ஜெபராஜை முதலாவது தொடர்பு கொள்ள முடியுமா? ஜான் ஜெபராஜ் தன்னை ஒரு பிரபலம் என்று நினைத்து கொண்டு அவன் மக்களை விட்டு தனியாக இருக்கிற ஒரு நபர், அவனை முதலாவது தொடர்பு கொள்ள முடியாது. ரெண்டாவது, அந்த ஜான் ஜெபராஜுடைய துன்மார்க்கத்தினால் ஜான் ஜெபராஜுக்கு மட்டுமல்ல பாதிப்பு, ஜான் ஜெபராஜுடைய துன்மார்க்கத்தினால் அவனை பின்பற்றுகிற ஏராளமான மக்களுக்கு பாதிப்பு இருக்கிறது. ஜான் ஜெபராஜ் மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜை பின்பற்றுகிற ஏராளமான மக்களும் அக்கிரமத்தினால் மரணத்துக்கு உட்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களையும் காப்பாற்ற வேண்டும். அந்த மனிதர்கள் மீதும் அன்பு காட்ட வேண்டியிருக்கிறது. ஜான் ஜெபராஜ் மீது மட்டுமல்ல அன்பு, ஜான் ஜெபராஜ் நிமித்தம் நரகத்துக்கு போகிறார்கள் அல்லவா பெருங்கூட்டம், அறியாமையிலே ரசிக குஞ்சுகளாக இருந்து நரகத்துக்கு போகிறார்கள் அல்லவா, அவர்கள் மீதும் அன்பு காட்ட வேண்டியிருக்கிறது. ஆகவே அவர்களை எச்சரிக்கும்படியாக ஜான் ஜெபராஜை விட்டு விலகுங்கள், மனம் திரும்புங்கள், ரசிகர்களாக இராதிருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு புத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்போ அன்பு இருக்கிறதுனால்தான் கண்டித்து பேசப்படுகிறது. இதை நீங்கள் குறை சொல்வதாக பார்க்கிறீர்கள். இப்போ கடவுளுடைய அன்பு என்ன? தேவன் தான் அன்பு கூறுகிற பிள்ளைகளை சிட்சிக்கிறார், தான் சேர்த்துக் கொள்ளுகிற மக்களை தண்டிக்கிறார். காரணம், அவர்கள் தன்னுடைய பரிசுத்தத்திற்கு பங்காள வேண்டும் என்று சொல்லி. அப்போ தேவன் தன்னுடைய பிள்ளைகளை, காரணம் அவர் அன்பு காட்டுகிறார். அன்பு காட்டுவதன் அடையாளம் அவர்களை கண்டிப்பது, சிட்சிப்பது. அப்போ தேவனுடைய பிள்ளையாகிய நானும் ஜான் ஜெபராஜ் போன்ற கள்ளப்போதகர்களை கண்டிப்பது எதற்காக? அவர்கள் மேல் அன்பு காட்டுகிறேன், அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த கள்ளப்போதகர்கள் பின்பற்றி அநேக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மேல் அன்பு காட்டுகிறேன், அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக கண்டித்து பேசுகிறேன். பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், தன்னை ஒரு கண்காணி ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவன் மேல் ஒரு குற்றம் சுமருகிறது. அதை நன்றாக விசாரித்து அவர்கள் அந்த குற்றம் செய்து உறுதிப்படுமானால் எல்லாருக்கும் முன்பதாகவும் கடிந்து கொள். ஏன்? மற்றவர்களுக்கு பயம் உண்டாக வேண்டும். மற்றவர்கள் இனிமேல் இந்த தவறுல ஈடுபட்டு விடக்கூடாது. மற்றவர்களுக்கு ஒரு ஆலோசனையாக, மற்றவர்கள் இந்த பாவங்களில் உடன்படாமல் எச்சரிப்பு உண்டாக பாவம் செய்தவனை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். இந்த கடிந்து கொள் என்கிறது அன்பற்ற தன்மை அல்ல, அது அன்பின் அடிப்படை, அன்பின் வெளிப்பாடு. ஆகவே ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக சொம்பு தூக்குகிறவர்கள் தான் ஜான் ஜெபராஜ் மீது அன்புள்ளவர்கள் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் அது போலி அன்பு. அது இந்த உலக இச்சைகளுக்கு உட்பட்ட அன்பு, அது தேவ அன்பு அல்ல. உண்மையான அன்பு ஜான் ஜெபராஜுடைய ஆத்மாவை குறித்து சிந்திக்கும். ஜான் ஜெபராஜ் நரகத்திலே போய்விடக்கூடாது என்று சிந்திக்கும். ஆகவே அவன் தன்னுடைய அக்கிரமத்தை விட்டு விலகி மனம் திரும்பி பிழைப்பது அல்லவோ தேவனுக்கு பிரியம் என்று சிந்திக்கும். ஆகவே அந்த அன்பு பாவம் செய்தவர்களை கண்டிக்கும். ஒருவேளை அவன் மனம் திரும்பாவிட்டாலும், தன் அக்கிரமத்திலே உறுதியாக இருந்தாலும், அவனை அறியாமையினால் பின்பற்றுகிற ஒரு கூட்டம் இருக்கும் அல்லவா, அவர்களில் ஒரு சிலருக்காகலும் விழிப்புணர்வு உண்டாகி அவர்களாகலும் நரகத்துக்கு போகாமல், அவர்களாகலும் தந்த அக்கிரமத்தினால், கள்ளப்போதனை பின்பற்றுகின்ற அந்த அக்கிரமத்தினால் மரணித்து நரகத்துக்கு போகாமல் அவர்களாகலும் ரட்சிக்கப்படும்படி, வாழ்வு வரும்படி அந்த கண்டிப்பு உதவும். இது அவர்கள் மேல் காட்டுகிற அன்பின் அடையாளம். இங்கே ஒருத்தர் சொல்லுகிறார், ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள், ஜஸ்டின் போன்றவர்கள் கள்ளர்கள் தான், ஜாதி பார்க்கிறவர்கள் எல்லாம் கள்ளர்கள் தான், ஆனாலும் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை தானே பேசுகிறார்கள், அதனால் அவர்களை எல்லாம் குறை கூறக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே பேசுகிறார்.
ஜான் ஜெபராஜோடு கூட பிரதர் ஜஸ்டினோடு கூட இது போல் கள்ள உபதேசத்தை பிரசங்கிக்கிற ஓப்பனாக சொல்கிற ஹைப்பர் கிரேஸ் ப்ராஸ்பரிட்டி காஸ்பல், பிறகு சாவாமை, சாதியை பார்க்கிறவர்கள், இதெல்லாம் கள்ள உபதேசங்க. கள்ளர்கள், கள்ளர்கள், தேவனுக்கு விரோதிகள் அவர்கள். இது போல் தவறு செஞ்சாலும் அவர்கள் யாரை குறித்து போதிக்கிறார்கள்? இயேசு குறித்து போதிக்கிறார்கள். You got it? உங்களுக்கு விளங்குச்சுங்களா? இந்த சமயத்தில் அவங்களை குறித்து தவறாய் பேசுகிறவர்கள் கண்களில் பாவம் செய்யலையா?
இது என்னடா கிறுக்குத்தனமாக இருக்கிறது? உண்மையிலே அவர்கள் கள்ளர்கள் என்று ஒத்துக்கொள்ளுகிறார், ஆனாலும் அவர்கள் பேசுவது இயேசு கிறிஸ்துவை. எந்த இயேசு கிறிஸ்துவை? பவுல் சொல்லுகிறார், அவர்கள் பிரசங்கிப்பது வேற இயேசு. இயேசு என்கின்ற பெயரை சொல்லி ஒருத்தன் பிரசங்கித்தால் அவன் இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்தாகிவிடுமா? ஆகவே கள்ளப்போதகன் பேசுகிற இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் உள்ள இயேசு கிறிஸ்து அல்ல, அது கலப்படம். ஒரு பாலிலே கொஞ்சம் விஷம் கலந்து விட்டது என்று சொன்னால் அந்த பால் அடுத்து அது பால் அல்ல, அது விஷம். அது இல்லை, பால் அதிகமாக இருக்கிறதே, விஷம் கொஞ்சம் தானே இருக்கிறது, ஆகவே நாம் குடிக்கலாம் என்று சொல்லுவோமோ? இல்லை அல்லவா? அதே போல இவர்கள் சுவிசேஷம் என்கின்ற பெயரில் சொல்லுகிற இதிலே பயன்படுத்தப்படுகிற இயேசு வேதாகமத்தில் உள்ள சில வசனங்களை எடுத்து பயன்படுத்தினாலும் அது வேதாகமத்தில் உள்ள இயேசு கிறிஸ்து அல்ல, அது கலப்பட இயேசு, அது போலி இயேசு, அது வேறொரு இயேசு. ஆகவே இப்படிப்பட்ட கிறுக்குத்தனமான முட்டு கொடுக்கிறவர்களை நம்பி யாரும் இந்த கள்ளப்போதர்களை பின்பற்ற வேண்டாம். உங்கள் ஆத்மாவை தப்புவித்துக் கொள்ளுங்கள். அன்பு என்பது உங்கள் ஆத்மா காக்கப்பட வேண்டும் என்கின்ற அக்கறை, அந்த அடிப்படையிலே செய்யப்படுகிற எச்சரிப்பை அசட்டை செய்ய வேண்டாம்.